எல்லோருக்கும் வணக்கம். This is Raghugopal. Last week மார்க்கெட்டை ரன் பண்ண முக்கியமான நியூஸஸ் வந்து என்னென்ன, இந்த வாரம் மார்க்கெட்டை ரன் பண்ணக்கூடிய அஃபெக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான நியூஸஸ் வந்து என்னென்ன அண்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன, இதை பற்றி முதல்ல நியூஸை வந்து பார்த்துருவோம். லாஸ்ட் வீக்கு யூஎஸ் ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க. சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்கனாலே ஸ்டாக் மார்க்கெட்டில் மணி ஃப்ளோ வந்து அதிகமாகும். ஸோ that market வந்து ரைஸ் ஆச்சு. அதாவது இன்ஸ்டியூஷன், பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 38.7 பில்லியன் US dollar அளவுக்கு இக்விட்டியிலிருந்து மணி அவுட்ஃப்ளோ ஆயிருக்குன்னு கணிச்சிருக்காங்க லாஸ்ட் வீக் மட்டும் இந்த டெசிஷனுக்கு அப்புறம். இது வந்து என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா, வேர்ல்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இக்விட்டி மார்க்கெட்டிலேருந்து ஃபண்டு அவுட்ஃப்ளோ ஆகுது. ஃபண்டு அவுட்ஃப்ளோ ஆகி by means of bonds, gold, silver இந்த மாதிரி அசட்டில் தான் போகுது. ரிஸ்க் ஆப்டிடியூடு, ரிஸ்க் அசட்டில் தான் போகுது அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. மோரோவர் ECB central bank வந்து இந்த வாரம் அவங்களுடைய டெசிஷன் வந்து இருக்குது. அதாவது ஜேபி மோர்கன் வந்து, ஜேபி மோர்கன்கிற ஒரு இன்ஸ்டியூஷன் இந்த ரேட் கட்டை வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, இது ஸ்லோ டவுனுக்கு தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த எக்கனாமியை வந்து ஸ்லோ டவுனுக்கு தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட தீபாவளிக்கு முன்னாடி 26,000 டச் பண்ணணும்னு கணிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமானது. யூஎஸ்லேருந்து ஒரு டீம் வந்து நெகோசியேஷனுக்காக, அதாவது ஒவ்வொரு ரவுண்டாக இந்த யூஎஸ் டேரிஃப் நெகோசியேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்காக யூஎஸ்லேருந்து ஒரு டீம் வந்து வராங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இது வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஸோ
முக்கியமாக ரீசெண்டாக வந்த ஒரு நியூஸு, யூஎஸ் உடைய H1B1 VISA. இது வந்து ஐடி துறை சார்ந்த பங்குகள், ஐடி செக்டாருக்கு சிக்னிஃபிகண்ட் இம்பாக்ட் வந்து கொடுக்கும். H1B1 VISA இதுக்கு முன்னாடி முதல்ல H1B1 விசான்னா என்னன்னு பார்த்தலாம். H1B1 விசான்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு பர்சனை யூஎஸ்க்கு கொண்டு வர்றதுக்கு அந்த பர்சன் வந்து அங்க இருக்கிறதுக்கு உண்டான விசா சார்ஜ் ஒரு வருஷத்துக்கு $1500ல இருந்து $5000 கேட்டகரி வைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி பிஃபோரா இருந்தது. பட் ரைட் நோ இப்போ மாத்திருக்கிறது வந்து $1,00,000 மாத்திருக்காங்க H1B1 விசாவுக்கு. அப்போ $1,00,000 அப்படின்னா ஒரு பர்சன் வந்து யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு 88 லட்ச ரூபாய் வந்து எந்த கம்பெனியோ அந்த கம்பெனி தான் கொடுக்கணும். ஓகே, ஸோ இது பெரும்பாலும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், ஐடி துறை சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவில் உள்ள பெரிய நிறுவனங்கள் கூட யூஎஸ்ல வந்து அவங்களுடைய பிரான்ச் வந்து வச்சிருப்பாங்க. இங்க இருந்த எம்ப்ளாயி அங்கே கொண்டு போய் ஷிஃப்ட் ஆக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 88 லேக்ஸ் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய வரும் ஒன்லி ஃபார் விசாவுக்கு மட்டும். ஸோ ஐடி செக்டாருக்கு வந்து இது ஒரு நெகட்டிவான ஒரு இம்பேக்ட் வந்து கொடுக்கும். ஸோ இதையும் செக்டார் வைஸாகவும் பார்த்துடலாம்.
ஸோ அடுத்த வாரம் மார்க்கெட்டை ரன் பண்ணுறதுல முக்கியமாக யூஎஸோடைய மேனுஃபேக்சரிங் அண்ட் ஜிடிபி Q2 ஜிடிபியுடைய டேட்டா வந்து இருக்கும். அதே போல் யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்களுடைய பாலிசி மீட் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் மானிட்ரி பாலிசி ஆர்பிஐவுடைய மீட்டிங், மானிட்ரி பாலிசி மீட்டிங் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட்டை ரன் பண்ணக்கூடிய முக்கியமான எக்கனாமிக்கல் ஈவெண்ட்ஸ் வந்து இது. ஸோ சார்ட்லேயும் இந்த நிஃப்டி வந்து 26,000 டச் பண்ணுன்றாங்க இல்லையா அனலிஸ்ட்டு, பெரும்பாலான அனலிஸ்ட்டு. ஸோ இது எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சார்ட்லையும் பார்க்கலாம். அண்ட் செக்டார் வைஸ் எந்த செக்டார் ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகிருக்கு, டவுன் ஆகிருக்கு, ஸோ இதை பற்றியும் பார்க்கலாம். Let's we see.
நிஃப்டியை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் ஒரு 3 மந்த் இந்த ஒரு ஃபார்மேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது அப்சைடில் இந்த ஷோல்டர் சொன்னோம் இல்லையா, 25,150, பாட்டமில் 24,500, 24,450. இந்த இடத்துல வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் நடக்குது. இது ஒன்ஸ் அப்சைடு பிரேக் அவுட் ஆனால் தான் ட்ரெண்டாக மாறும். ஏன்னா ஓவரால் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷனில் ஃபார்ம் ஆயிருக்கு. லைக் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் தான் நிஃப்டி ட்ரேட் ஆயிருந்தது. ஸோ இதில் இந்த right side shoulder break out ஆச்சு அப்படின்னா இது என்ன மாதிரி ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னாக்கா, இந்த டாப் டு டாப் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இது இந்த மாதிரி மாறிடும். அதாவது ஓவரால் மார்க்கெட்டு டுவோர்ட்ஸ் 26,300, 26,250 வரைக்கும் அப்சைடில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு, இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு, இந்த trend inside trend break out ஆயிருக்கு. செகண்ட் வந்து ரீசண்டாக இந்த ஷோல்டருடைய அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. இப்போ இதில் வந்து பாருங்க, மார்க்கெட் வந்து லைக் வந்து இந்த மாதிரி ஒரு டபிள்யூ ஷேப்ல ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ இந்த டபிள்யூ ஷேப்புடைய இந்த சப்போர்ட் வந்து 25,150 மீண்டும் சப்போர்ட் எடுத்து திரும்பியும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். டுவோர்ட்ஸ் 26,300 வரைக்குமே அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் மூவ்மெண்ட் தான் இதுக்கு அடுத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Monday most probably gap down ஆனால் கூட 25,150, 25,100ங்கிறது மேபி இந்த இடத்துல ஒரு ஸ்மால் ஸ்பைக்கு கூட வரலாம். இங்கே கீழே ஃபால் ஆகிட்டு கூட திரும்பியும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ இந்த பிளேஸ் வந்து 25,000ங்கிறது வந்து அப் டு 25,100லேருந்து 25,000ங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். டுவர்ட்ஸ் இங்கே சப்போர்ட் எடுத்து அப்சைடு போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம்.
செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது banknifty வந்து நமக்கு டபுள் பாட்டம் இந்த இடத்துல வந்து இந்த பாட்டம் அவுட்ல இருக்கும்போதே நம்ம பார்த்தோம், டபுள் பாட்டம் ஜோன்ல இருக்குது. திரும்பியும் அப்சைட் ரைஸ் ஆச்சுன்னா மினிமம் 54,400 54,800ன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டா 54,800ஐயும் இப்போ பிரேக் அவுட் ஆயிருக்கு. அதாவது வித்தின் இந்த ஜோனுக்குள்ள இருந்தது 54,800க்கு பிலோல இருக்கிற வரைக்கும் இது டவுன் ட்ரெண்ட் தான். நீங்க டாப் டு டாப் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஓவரால் ட்ரெண்டோடைய டவுன் ட்ரெண்டு வித்தின் இந்த ஜோனுக்குள்ள, அதாவது 54,800க்கு பிலோல இருக்கிற வரைக்கும் இது டவுன் ட்ரெண்ட். பட் இதுக்கு எபோல பிரேக் அவுட் ஆயிட்டு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. 54,800ங்கிறது வந்து இன்கேஸ் கீழே ஃபால் ஆகும்போது 54,800ங்கிறது அகைன் சப்போர்ட்டா இருக்கும். இந்த சப்போர்ட் எடுத்து திருப்பியும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா, செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போதும் சரி, பேங்கிங் செக்டார்ல அடிஷ்னலா 1 lakh crores 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து மணி வந்து இன்ஃப்ளோ ஆகுது டுவர்ட்ஸ் ஆர்பிஐல இருந்து. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மணி இன்ஃப்ளோ ஆகும்போது பேங்க்குக்கு வந்து மணி ஃப்ளோ வந்து அதிகமாகும். இது எஃப்எம்சிஜி செக்டாரா இருக்கட்டும், பேங்கிங் செக்டாரா இருக்கும், குறிப்பா பிஎஸ்யூ பேங்க்ஸ். இப்போ நீங்க செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஐடி செக்டாருக்கு வந்து இந்த டாரிஃப் இஷ்யூ, அதாவது புதுசாக வந்து H1B1 விசாக்கு வந்து இந்த டாரிஃப் இஷ்யூ போட்டிருக்காங்களே, அதனுடைய மாற்றம். இதுக்கு முன்னாடி H1B1 visa வந்து $1,500ல இருந்து $5,000க்குள்ள தான் வரும். Because different வேரியேஷன்ல இருந்துச்சு. மேக்ஸிமம் ஒரு 2 லேக்ஸ்க்குள்ள வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ரைட் நோ $1,00,000 போட்டிருக்காங்க. அப்போ இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 88 ரூபாய் ஒரு US dollar. Okay, minimum 88 லட்சம் ரூபாய் பண்ணாதான் ஒரு பர்சனை இங்க இருந்து கொண்டு போய் அவங்க ஒர்க் விசாக்கு வந்து எடுக்க முடியும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால இந்தியாவில் உள்ள ஐடி நிறுவனங்கள், ஐடி ஸ்டாக்ஸ் அண்ட் ஐடி வந்து கண்டிப்பா ஒரு இம்பாக்ட் வந்து கொடுக்கும். ஐடி செக்டாரை பொறுத்தளவுக்கு இது ஒரு செல்லிங் ப்ரெஷர். சரி, இப்போ இந்த நேரத்துல அப் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் செக்டாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு பிஎஸ்யூ பேங்க்ஸ், ரெண்டாவது மெட்டல் செக்டார், மூணாவது realty sector, infrastructure sector, FMCG கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த செக்டார் எல்லாமே பாசிட்டிவ்ல தான் இருக்கு, ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்ல தான் இருக்குது பாருங்க. இப்போ நீங்க வந்து பிஎஸ்யூ பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு இந்த மார்க்கெட் வந்து நல்லா ஃபால் ஆகும்போது நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்லியிருக்கேன், மார்க்கெட் ஃபால் ஆனா கூட பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து ஃபால் ஆகல. ஸோ பிஎஸ்யூ பேங்க்ஸ்ல ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்கு, அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்சைடு வந்து கிளியரா பிரேக் அவுட் ஆயிருக்கு. லாஸ்ட் ஒரு 3 மந்த் இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆயிருக்கா.
ஸோ அங்கே என்ன நியூஸ் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சார்ட்டே ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஓகே, what ever news ஃபியூச்சர்ல வரப்போகுது அப்படிங்கிறத சார்ட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இதை கரெக்டாக நமக்கு ரீட் பண்ண தெரிஞ்சாலே போதும். ஃபைன். ஸோ பிஎஸ்யூ பேங்க்ஸ்னா பப்ளிக் செக்டார் பேங்க்ல எஸ்பிஐ பேங்க் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஜனவரி 24ல இருந்து இந்த சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டு, அதாவது லாஸ்ட் எஸ்பிஐ லாஸ்ட் ஜூன் மந்த்ல இருந்து, லாஸ்ட் இயர் ஜூன் மந்த்ல இருந்து சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டா இருந்தது. ரைட் நோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் டவுன் ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் ஆயிருப்பாரு. ஸோ அப்சைட் ரெசிஸ்டன்ஸ்னா 980 1020 தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ராங்காக அப்சைடில் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு எஸ்பிஐ பேங்க். இதே மாதிரி ஃபெடரல் பேங்க் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில், ஃபெடரல் பேங்க் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் சப்போர்ட் லெவல் நியர்பைல இருக்குதா? ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ்ல கூட ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் சப்போர்ட் நியர்பைல இருக்குதா? So focus on public sector bank and strong banking sector. Banking செக்டாரில் சப்போர்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸே எடுக்கலாம். பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்லையும் சூஸ் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்க. ஃபைன். செக்டார் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா first public sector banks, metal sector, auto, energy, realty sector. So இதெல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கு. இதுக்கு அடுத்து கோல்டு வந்து பார்த்தலாம். கோல்டை பொறுத்தளவுக்கு 1,09,300 சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் ரைட் நோ 1,09,800க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் கேண்டில், வீக்லி கேண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைக் வந்து இந்த இடத்துல ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, இந்த இடத்துல. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி லாஸ்ட் வீக்குடைய லோ பிரேக் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக இது டவுன் ட்ரெண்டாக மாறும். ரைட் நோ நல்ல பீக்கில் இருக்குது. அதாவது கோல்டு சில்வரை பொறுத்தளவுக்கு எப்போதுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து வச்சுக்கோங்க. ஒரு 3 இயர்ஸ் உடைய லோக்கு வந்ததுன்னா மட்டும்தான் பை பண்ணணும். ஓகே, டாப்ல வந்து கோல்டு சில்வரை பொறுத்தளவுக்கு பை பண்ணவே கூடாது. இன்கேஸ் லாஸ்ட் வீக்கோடைய லோ பிரேக் ஆச்சு அப்படின்னா அகெயின் இங்கேருந்து சைட்வேஸாக இருக்கு பாருங்க. இந்த சைட்வேஸோடைய சப்போர்ட் 1,04,000 வரைக்கும் வந்து ஃபால் ஆகிடும். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்து க்ரூட் ஆயில். க்ரூடை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய அளவில் ட்ரேடிங் நடக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக தான் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கு. க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் வீக்கு கம்ப்ளீட்டாக இந்த ஒரு 1 ஹவர் டைம் ஃப்ரேம் நான் வச்சிருக்கேன் பாருங்க. இதில் இது வித்தின் இந்த ஜோனுக்குள்ள தான் ட்ரேட் ஆகுது பாருங்க. ஸோ மேக்சிமம் 5500ங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, இந்த ட்ரெண்டை பொறுத்தளவுக்கு கரெக்டாக இந்த சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் ரைஸ் ஆகுது. இதே போல் இந்த இடத்துலையும் இன்கேஸ் மண்டே சப்போர்ட் எடுத்ததுன்னா அகெயின் அப்சைடு போகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. அப்படி அப்சைடு போகும்போது மினிமம் வந்து உங்களுக்கு டார்கெட்டு இந்த ஜோனாக இருக்கும். ஃபஸ்ட்டு 5540, 550ஆக இருக்கும். ஃபர்தராக இந்த ஹை, அதாவது 5700 வரைக்கும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகுது. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆச்சுன்னா டெஃபினட்டாக 5700 வரைக்கும் போயிடும். ஏன்னா இதில் பாருங்க, ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுதா? ஸோ மினிமம் அப்சைடில் வந்து 5700, 730 வரைக்கும் இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆச்சுன்னா நடக்கும். இது வந்து நான் வச்சிருக்கிறது வந்து 1 ஹவர் டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு 25,150, 25,000க்கு மேலே ட்ரேட் ஆகிற வரைக்குமே இது பிரேக் அவுட் டபிள்யூ ஷேப்ல ஃபார்ம் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு டெம்பரவரியான ஒரு கரெக்ஷன் வந்து ஃபார்ம் ஆகுது. ஓவரால் செக்டாரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பப்ளிக் செக்டார் பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்கு. செகண்ட் வந்து மெட்டல் செக்டார், தேர்டு வந்து எஃப்எம்சிஜி வந்து எடுத்துக்கலாம், ரியாலிட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த துறை சார்ந்த பங்குகளில் செலக்ட் பண்ணி பாருங்க. நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், நம்ம ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம டெலிகிராம் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே போல இன்னொரு வீடியோல பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.